பேரன்புக்குரிய பெரியோர்களே, பெருமைமிகு தாய்மார்களே மற்றும் அன்புள்ளம் கொண்ட அனைத்து சகோதர சொந்தங்களுக்கும் எனது அன்பு நிறைந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சுயாட்சி லட்சியம் கொண்ட ஜெகஜோதி இயக்கத்தின் பொதுநல பொறுப்பாளராகிய சேலம் சியான்பாளையம் கவிஞர் டி ராமச்சந்திரன் இப்போது பேச இருக்கிறேன். பாருங்கள், என்னவென்று பார்ப்போம். இப்போது பேசுவதை காட்டிலும் ஒரு புரட்சி பாடலை பாட இருக்கிறேன். ஆகையால் அனைவரும் ஆதரவு தருமாறு தாழ்ந்த பணியுடன் கேட்டுக்கொள்கிறேன். யாராச்சும் அறிவிருந்தால் ஆட்சியாள வாங்க, வந்து அனைவருக்கும் ஆதரவா சட்டம் போட்டு தாங்க. யாராச்சும் அறிவிருந்தால் ஆட்சியாள வாங்க, வந்து அனைவருக்கும் ஆதரவா சட்டம் போட்டு தாங்க. கட்சி வேலை ஓசு காசு இனாம் எல்லாம் வேண்டாம். கட்சி வேலை ஓசு காசு இனாம் எல்லாம் வேண்டாம். எல்லாம் உழைத்து வாழ உருப்படியா நல்ல வேலை மட்டும் தாங்க. யாராச்சும் அறிவிருந்தால் ஆட்சியாள வாங்க, வந்து அனைவருக்கும் ஆதரவா சட்டம் போட்டு தாங்க. நமது நாடு நமது மக்கள் எல்லாம் நமக்கு சொந்தம். இங்கே நல்லவனா இல்லை என்றால் நாட்டுக்குத்தான் பங்கம், நமது நாட்டுக்குத்தான் பங்கம். கூட்டங்களும் கோஷ்டிகளும் நாட்டை ஆளும் போது, கூட்டங்களும் கோஷ்டிகளும் நாட்டை ஆளும் போது, நாட்டில் பிரிவினையை உண்டு செய்து பகைத்து கொள்ள தூண்டும். நாட்டு மக்கள் அனைவருமே ஒரே தாயின் பிள்ளை, நாட்டு மக்கள் அனைவருமே ஒரே தாயின் பிள்ளை. இதில் ஆளுக்கொரு கட்சி வச்சு எதிரியாக்க வேண்டாம். யாராச்சும் அறிவிருந்தால் ஆட்சி ஆள வாங்க, வந்து அனைவருக்கும் ஆதரவா சட்டம் போட்டு தாங்க. நமது நாடு நமது மக்கள் எல்லாம் நமக்கு சொந்தம். இங்கே நல்லவனா இல்லை என்றால் நாட்டுக்குத்தான் பங்கம். அரசியலை ஏபாரம் எல்லாம் செய்யும் போது, அரசியலை ஏபாரம் எல்லாம் செய்யும் போது, இங்கே எல்லோரையும் இலக்காரமாய் ஏறி மேய தோணும். அரசியலை வியாபாரம் எல்லாம் செய்யும் போது இங்கே எல்லோரையும் இலக்காரமாய் ஏறி மேய தோணும். பதவிக்காக பணத்துக்காக பாதை மாறும் போது, பதவிக்காக பணத்துக்காக பாதை மாறும் போது, பாலும் வயிற்றுக்காக பாரதத்தை பலி எடுக்க கூடும். பாலும் வயிற்றுக்காக பாரதத்தை பலி எடுக்க கூடும். நமது நாடு நமது மக்கள் எல்லாம் நமக்கு சொந்தம். எங்கே நல்லவனா இல்லை என்றால் நாட்டுக்குத்தான் பங்கம். யாராச்சும் அறிவிருந்தால் ஆட்சி ஆள வாங்க, வந்து அனைவருக்கும் ஆதரவா சட்டம் போட்டு தாங்க. கட்சி வேலை ஓசு காசு இனாம் எல்லாம் வேண்டாம். எல்லாம் உழைத்து வாழ உருப்படியா நல்ல வேலை மட்டும் தாங்க.
பாட்டு முடிந்துவிட்டது. ஆகையால் அனைவரும் ஆதரவு கொடுங்கள். மேலும் நமது நாட்டில் இந்த கூட்டம் கூட்டமாக இருக்கும் தனிப்பட்ட கட்சி என்னும் கூட்டு கொள்ளையர்களை ஒழித்துவிட்டு நாட்டை பாதுகாப்பதற்காக நோட்டாவுக்கு ஓட்டு போடுங்கள். சுயாட்சி லட்சியத்தின் மூலம் நமது நாட்டில் ஒரு கட்சி ஆட்சி கொண்டுட்டு வருவோம். கூட்டம் கூட்டமாக இருக்கிறதுனால தான் குற்றம் செய்துவிட்டும் தப்பித்து கொள்கிறார்கள். தனித்தனியாக சுயாட்சியாக இருந்தால் அவர்கள் தவறு செய்ய மாட்டார்கள். தவறு செய்தால் தண்டனையிலிருந்து தப்ப மாட்டார்கள். இப்போது இந்த கூட்டு கொள்ளையர்களாக, கட்சி என்னும் கூட்டு கொள்ளையர்களாக செயல்படும் போது அவர்கள் நீதித்துறையிலிருந்து காவல்துறையிலிருந்து தேர்தல் கமிஷன் வரை அனைவரும் பயம் பயந்து நடுங்கும்படி அவர்கள் கூட்டங்கள் குருட்டு வேலை செய்கிற போது எந்த அதிகாரிகளும் தன் கடமைகளை செய்வதற்கு வாய்ப்பே இல்லை. ஆகையால் நாட்டு மக்கள் அனைவரும் ஈரோடு கிழக்கு தொகுதி முதபட்சம் இடைத்தேர்தலில் அனைவரும் நோட்டாவுக்கு வாக்களித்து நாட்டுக்கு ஒரு பாடமாகவும் இந்த கூட்டு கொள்ளையர் திட்டங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாகவும் நோட்டாவை வெற்றி பெற செய்யுமாறு தாழ்ந்த பணியுடன் பணியன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். சுயாட்சி லட்சியம் தொடரும். மீண்டும் மீண்டும் சந்திப்போம். தூண்ட தூண்ட சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.